இதை நினைக்கும் போது ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் இந்த 76வது குடியரசு தினத்தை துபாய் தர்பார் அப்படிங்கிற நிறுவனம் உண்மையிலே இருக்கக்கூடிய பேர் ஆளுமைகள் மூலியமாக இந்த மிக சிறப்பான ஒரு பங்களிப்பை இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு இது முதல் மேடையாக இருக்குது. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சரித்திரம் பேசு அப்படிங்கிற ஒரு தலைப்பே மிக சரித்திரம் படைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிந்து கிடக்கும் சரித்திரம் யாவும் பறந்து சிறக்கிறது இந்த சரித்திரவாதிகளால். சரிந்து கிடக்கும் சரித்திரம் யாவும் பறந்து சிறக்கிறது இந்த சரித்திரவாதிகளால். ஆம், இந்த சரித்திரம் பேசும் சரித்திரவாதிகளால். எல்லாமே நம்ம சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறோம், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அதிகமாக வேலை செஞ்சால் கை வலிக்குது, அதிகமாக நடந்தால் கால் வலிக்குது, இப்போ ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னாக்கோ நம்மளோட உடம்பு வலிக்குதுன்னு சொல்லியிருப்போம். யாராவது இந்த டாக்டர்கிட்ட போய் அதிகமாக பேசுனேன் எனக்கு வாய் வலிக்குதுன்னு யாராச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களா? இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த பேசுறதுக்குரிய அந்த ஒரு தன்மை இறைவனே வந்து இயற்கையாகவே கொடுத்துருக்கான் பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறத. அப்போ நல்லதை பேசணும், நல்லவங்கள்ட்ட பேசணும். ஏன்னா உண்மையிலே எல்லா இடங்கள்லையும் நல்லவர்கள் நல்ல வார்த்தைகளை நம்ம பேசுறதுக்கு வந்து நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கணும். சுதந்திரம் அப்படின்னு எல்லாருமே பேசியிருக்காங்க. இப்போ வந்து சுதந்திரத்தை பற்றியும் குடியரசு தினங்களை பற்றியும் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், சுதந்திரம் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. சுதந்திரம் என்பது சும்மா இல்லை நாட்டில். சுதந்திரம் அடைந்ததும் சும்மா இல்லை. ஆம், சுதந்திரம் என்றால் என்ன? சுதந்திரம் என்றால் என்ன? சுற்றி திரியும் பறவை போல, வலையில் சிக்கா அலைகள் போல, கையில் சிக்காத காற்றை போல, மழலை மொழியின் சிரிப்பை போல, மழையின் துளியில் இயற்கை போல, இருளை போக்கும் ஒளியைப் போல, இருண்ட வாழ்வை இனிதாக்கும், இனிதே நாளும் வளமாக்கும். அப்படிப்பட்ட இனிமையான கருப்பொருளே சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நம்ம பெற்று தந்தாங்க இல்லையா, அவங்கள நம்ம வந்து பாராட்டுற விதமாகவும் அவங்கள நினைவு கூறக்கூடிய விதமாக தான் நம்ம இந்த சுதந்திர தினங்களையும் குடியரசு தினங்களையும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மறுக்கப்பட்ட தலைவர்கள் எத்தனை எத்தனையோ நம் மண்ணில், மறுக்கப்பட்ட தலைவர்கள் எத்தனை எத்தனையோ நம் மண்ணில், மறைக்கப்பட்ட தலைவர்கள் எத்தனை எத்தனையோ நம் மண்ணில். அவர்கள் அனைவரும் மனதார என்னாலும் போற்றப்பட வேண்டுமே, அவர்கள் அனைவரும் மனதார என்னாலும் போற்றப்பட வேண்டுமே. அதற்காகவே தான் இந்த சுதந்திர தினங்களும் குடியரசு தினங்களும். வாழ்க பாரதம், வளர்க பாரதம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரே ஒரு விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், அதாவது ஒரு ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறேன். அதாவது சரித்திரம் பேசு அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளவு மெனக்கெட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு முயற்சி செஞ்சு அவங்கள ஒரு மேடைக்கு கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்கள வந்து சரித்திரம் படைக்கிறதுக்குரிய ஆட்களுடைய சரித்திரம் படைக்கிறதுக்குரிய முழு தகுதியும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். வரலாறு தெரியாதவங்க வரலாறு படைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை மனசில் பதிஞ்சிட்டு ஒவ்வொரு குழந்தைகளும் சரித்திரம் படைக்கட்டும், படைப்பாங்கங்கிற ஒரு முழு நம்பிக்கையில் மீண்டும் ஒரு சுதந்திர குடியரசு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.